Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். லேண்டோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்க அப்படின்னா இருபத்தெட்டு அடி மூணு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு அடி ஆறு இன்ச்சு வந்துருக்கு. அதாவது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து நம்ம டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து இங்கே மெயின் டோர் இருக்குது. அந்த மெயின் டோர்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சிட் அவுட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சிட் அவுட்டோட சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சிட் அவுட்டாக, அதாவது ஆறு அடிக்கு பதினாறு அடி மூணு இன்ச்சு வந்து நம்ம சிட் அவுட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். So hall or living. So ஹாலோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா பதினாறு அடிக்கு பதினாறு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படிங்கிறதான். ஸோ அதனால இந்த பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சின்ன லாபி மாதிரி கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ரெண்டு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு பெட்ரூமில் இந்த பெட்ரூமை பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினோரு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் இங்கே வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாய்லெட் வந்து அட்டாச்சு டாய்லெட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆறு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இதை ஒட்டியே வந்து ஒரு பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பூஜை ரூம் இருக்கணும் அப்படிங்கிறனால ஸோ அதை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம வந்து பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ செகண்டரி பெட்ரூமுக்கும் மாஸ்டர் பெட்ரூமுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ இது வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு ஒன்று ஒன்னேகால் அடி சேர்ந்து வரும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சின்ன டோர் வந்து ஓப்பனிங் வச்சு கிச்சன் கம் டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினாறு அடி ஆறு இன்ச்சுன்னு சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கிச்சன் கம் டைனிங் ரெண்டுமே இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விண்டோ பார்த்திங்க அப்படின்னா கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் வந்து டைனிங்கில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டரும், இங்கே வந்து பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டரும், இதுக்கு வந்து பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ ப்ளஸ் இங்கே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே முன்னாடி வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east face plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.